எனக்கு அரசியலும் தெரியாது காரணமும் தெரியாது எனக்கு நல்ல சிறந்த நடிகை எனக்கு தெரிஞ்சு அகில இந்திய ரீதியில் ஒன் ஆஃப் அது அப்படியே இருக்குது நான் வந்து இயக்குடன் சொல்றது வந்து அந்த அந்தஸ்துக்கு அந்த ஸ்தானத்துக்கு வரணும்னா மெனக்கடல் அதிகமாக வேணும் அதுங்களே இருக்கணும் நான் வந்து தலைமகன் பண்ணது காரணம் வந்து அன்பு சௌதர் பாலாஜி வந்து இன்பட்டின் ஒரு சின்ன கன்ஃபியூஷன்னால் அவர் வந்து அந்த இயக்க முடியாமல் போனாங்க அந்த படத்தை முடிக்கணுன்றதுக்காக நான் டைரெக்ட் பண்ணேன் எனக்கு ஆசை இருக்குது ஐ லவ் டு எடிட் பண்ண ரொம்ப ரொம்ப ஆசை எனக்கு லோகேஷ் வரல ஸோ எடிட்டிங் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் ஆனால் அதுதான் கடைசியில் வந்து ப்ராடக்ட்டு கொண்டு வரதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த ஃபைனல் எடிட் ஷூட் ரியலி குட் அந்த மாதிரி எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கூட முழு நேரமாக ஒரு ஒரு நேராட்சி உட்காந்து கதையை எழுதி அந்த கதைக்குள்ளே என்னெல்லாம் வரணும்னு நினச்சி அட்லீஸ்ட் ஒரு மினிமம் கேரண்டியோட படம் கொண்டு வரதுக்கு முழுமையான நேரத்தை ஒதுக்குவதற்கு என்னோட நேரம் இல்லை நிச்சயமாக உங்களுடைய கருத்தை மனதில் வைத்துக்கொண்டு ஒன்று மட்டும் இருந்தேன் நீ கேட்டனால அந்த கேள்விக்கு என் மண்பு மனைவி ராதிகா அவர் வந்து சிறந்த நடிகை அவங்க ஒரு சோலோவை அவங்கள வச்சு ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஸ்க்ரீன் பிளே பண்ணி அவங்கள வந்து ஒரு நேஷனல் அவார்டு வாங்குற மாதிரி ஒரு படத்தை இயக்கணும் என் எண்ணம் நிறைவேறும் நான் நினைக்கிறேன் அதுக்கான வேலையை பார்த்துட்டு சார் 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 வாழ்த்துக்கள் சார் சார் சார்

அவங்க வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு கதை அவருக்கு சொல்லி ஈ கேன் ஆல்சோ பர்ஃபார்ம் இன் திஸ் கேரக்டர் அப்படின்னு நினைக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு வரணும் ஸோ அதுதான் நடிகன் ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் வந்து ஐ ஹவ் நாட் காட் சம்திங் டு கீவ் மை வெரி பெஸ்ட் அப்படின்றது இன்னும் எனக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன் தேங்க் யூ சார் நான் நான் கொலை பண்ணுற விட்டு இருக்கேன் தமிழ்நாட்டில் அதிகமாக கொலை நடக்குதுன்னு சொன்னீங்க அதர் ஸ்டேட்டில் கொலைகள் நல்லா இடத்துல நடக்குது கொலை நடக்குதுன்னு சொன்னாங்க இங்க ஒரு செய்தி இங்க வந்துட்டு இருக்கு இப்போ கூட வரும்போது வந்து ஆழ்வார் குழிச்சி தென்காசி பண்ண நடந்துச்சுன்னு சொன்னாலும் சொல்லிட்டேன் பஸ் தப்பு எல்லா பக்கமும் நடக்குது கொலை அமெரிக்கால நடக்குது சார் சார் வாழ்த்துக்கள் நூத்தி ஐம்பதாவது படம் இதே மாதிரி இருநூறு இருநூத்தி நிறைய பண்ணணும் வாழ்த்துறோம் சார் சார் நூறாவது படம் தலைமகன் நல்ல பெருசா பிரம்மாண்டமா நடந்தது நூத்தி ஐம்பதாவது படம் எளிமையா நடக்க காரணம் என்ன உங்களுக்கு நண்பர்கள் நிறைய உங்க கூட நடிச்ச ஹீரோயின்ஸ் டைரக்டர் ப்ரொடியூசரு ஒரு நேரு சைடு ரொம்ப பெருசா நடந்திருக்கலாமே சார் அதை பத்தி என்னை பொறுத்த வரைக்கும் கொண்டாட வேண்டிய நேரத்தை கொண்டாடுறதில்ல கொண்டாடுன்னு நினச்சா கொண்டாட முடியறதில்ல அவ்வளோதான் சார் சரத் சார் குழப்பமாக இருக்குல்ல சரி சார் எனக்கே புரியல அப்படி இப்படி புரியும் சார் சொல்லு சார் ஸ்மைல் மேன் எஸ் சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து இங்கிலீஷ் படம் வந்தது அது வந்து பிரம்மாண்டமாக பேசப்பட்டது வில்லியம்ஸ் நடிச்சிருந்தார் ஏ இப்போ வந்து டைட்டில் வந்து டைட்டிலுக்கு பஞ்சமா இல்லை கதைக்கு பஞ்சமா ஏன்னா வந்து ஸ்மைல் スマイルマン படம் வந்துச்சு அது ஏதோ நல்ல பிரம்மன போய்டுச்சு கூலி படம் வந்துருச்சு அது ரஜினி சார் அது என்ன தமிழ்ல எக்ரிங்ல சார் இப்போ வந்து தமிழ்ல அதே மாதிரி தான் அந்த டைட்டில இல்ல ரஜினி சார் கூலி நோக்கி என்ன அவசியம்னா அதுக்கு காரணம் இருந்திருக்கு அன்னைக்கு வச்சிருக்காங்க இங்க எப்ப பார்த்தாலும் நான் சிரிச்சிட்டு இருக்கேன் இங்க க்ரூரேக சிரிச்சிட்டு இருக்காங்க பாத்தாருスマイルマン பேர் படுத்தாரு விஸ்டர் சத் சரஸ் சத் ஆஹ் இந்த அது சகோதரன்

நம்ம வந்து காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு தான் இல்லையா நம்ம எடுக்கிறது எல்லாமே நல்லா வரணும் தான் எடுப்போம் யாரும் வந்து ஃப்ளாப் படம் கொடுக்கணும்னு யாரும் படம் எடுக்கிறது இல்லை ஆல் டெடிக்கேஷன் உழைப்பு உண்மையான உழைப்பு நேர்மை எல்லாம் இருந்திருக்கும் ஆனால் மக்களை வந்து விரும்பலைன்னு எனக்கு பண்ண முடியாது ஸோ தட் இஸ் நாட் அ ப்ராப்ளம் ஒரு மிஸ்டேக்காக எனிபடி நம்ம எப்படி கொடுக்குறோன்றத வந்து ஆடியன்ஸ் ரிப்போர்ட் வந்து தனியாக இருக்குது ஏன்னா இன்றைக்கி எல்லாமே மொபைல் ஃபோன் வச்சுருக்கவங்கலாம் ரிப்போர்ட்டர்ஸ் சரியா அப்போ வந்து யார் ரிப்போர்ட்டு நம்மளுக்கே தெரில ஆனால் அவங்க வந்து கருத்து சொல்லலாம் உள்ளே உட்காந்து மச்சான் உள்ளே வந்துட கேவலமாக இருக்குன்னு அவன் சொல்கிறான் நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதெல்லாம் அதனால விக்னாட் சேவா தட் நான் வந்து ஜஸ்ட் ஜென்ரலாக சொல்கிறேன் எதுவும் சொன்னால் வந்து சில சமயம் நடக்காதுன்னுவாங்க எனக்கு வீட்டில் கூட கேட்பாங்க ஏன்னா எதுவுமே சொல்ல மாட்டேன்றீங்க இல்லை முடிஞ்ச பிறகு சொல்கிறேன்னு ஏன்னா இந்த மெனியர் ஸ்லிப் இந்த கப்பை லிப் பண்ணுவாங்க கப் இங்கே தான் இருக்கும் காஃபி இருக்கும் எடுத்து குடிக்கிறதோட கொட்டிடும் நான் சொல்லாம இருக்கிறது பெட்டர் அந்த மாதிரி நான் சொன்னேன் நான் நிலவராக புரிஞ்சு திரிச்சுடாது எனக்கு நன்றியோட கேட்டுக்கொள்கிறேன் சார் பா சார் எனக்கு மறந்துட்டேன் நான் மறந்துட்டேன் நான் மெமரி லாஸ்ல இருக்கு நான் டைரக்ட் சார் டைரக்ட் சார் ஆமா சார் டைரக்ட் சார் இந்த இது டைட்டில் வைக்கும் போது வச்சுட்டு சரத்குமார் சார செலக்ட் பண்ணீங்களா இல்ல சரத்குமார் சார் செலக்ட் பண்ணிட்டு அந்த பேரை வச்சீங்களா சார செலக்ட் பண்ணிட்டு அப்புறம் தான் டைட்டில் வச்சோம் சார் சரத் சார் அவரோட மெமரிஸ் படம் நீங்க பாத்துக்கிங்களா ஏனா இது உங்களோட மூத்தம்பாவது படம் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தமிழ்ல ஃபர்ஸ்ட் பண்ண படம் மெமரி இல்ல நான் வந்து அதை பார்த்து ஒரு जजமென்ட் பண்ணி பண்ணனும் சொன்னாங்க வந்து பாருங்க சார் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்தேன் பட் அதை வச்சு நான் பேஸ் பண்ணி பண்ணால் இப்போ வந்து எனக்கு அந்த படம் பிடிக்கவே வச்சோடேன் அப்போ இந்த படம் கதை வச்சு இப்படி தான் எடுப்பாங்கன்னு நான் வந்துடக்கூடாது ஸோ ஐ டென்ட் வாண்ட்டு மேக் எனி ஜட்மெண்டல் டிசிஷன்ஸ் இந்த கதை மீது நம்பிக்கை இருந்து இந்த படத்தை நான் செஞ்சுருக்கேன் சார் அதேமாதிரி ஸ்மைல் மென் பேர் வச்சிருக்கீங்க ஆக்சுவலாக இந்த சுமைலாக இந்த சிரிப்பு நடிகர்லாம் கூட சொல்லுவாங்க சார்லி சா உள்ளுக்குள்ளார பயங்கர பெறாதான் இருப்பாங்கன்ட்டு அந்த மாதிரி ஒரு கேரக்டர் அவ்வளோக்குள்ள இந்த படத்தில்

வருங்காலத்தில் ராகுல் சார் வந்து ஹீரோவா நடிப்பாரா அவர் கூட சேர்ந்து நீங்க ஹீரோவா நடிப்பீங்களா அது ராகுல் வந்து இருபத்தி ஏழாம் தேதி படம் பார்க்க வரும்போது அவர் பார்த்து கேளுங்க சரி சார் இப்ப வந்து விமர்சனங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் தாக்குறாங்க சார் பேச சொன்னா அவங்க வந்து என்னன்னா தனிப்பட்ட ஒரு மனுஷன் வந்து குற்றம் சாட்டியே சொல்றாங்க அது நீங்க எப்படி பாக்குறீங்க ரொம்ப வருத்தமா இருக்கு சார் ஏன் பர்சனல் அட்டாக் இல்லாம நீங்க வந்து கிரிட்டிசைஸ் நீங்க படம் பார்த்த பிறகு கேவலமா நடிச்சிருக்காரு சரத்மான்னு சொன்னா நான் ஏத்துக்குவேன் உண்மையிலே சொல்றேன் ஐ ஒன்ட் பாதர் பட் ஏன்னா அது உங்களுடைய உங்களுடைய கருத்துக்கு நான் சரியாக நடிக்கலன்னு சொல்றது வந்து ஏற்றுக்குதான் ஆகணும் இட்ஸ் கிரிட்டிசிசம் ஃபேர் கிரிட்டிசிசம் ஏற்றுக்குவேன் நான் என்ன பண்ண நேரம் கொண்டு வந்து கேட்பேன் சார்ஜராக என்ன ப்ராப்ளம் என்ன பண்ணியிருக்கேன் என்ன பண்ணியிருக்குன்னு நினைக்கிறேன்னு கேப்பேன் ஏன்னா மன்னிட்டு பல தூரம் பேசியிருக்கேன் என்னுடைய ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி பிலும் மேலே நடிச்சிட்டேன் தெய்வமேட்டை பல தூரம் கேட்பேன் கூப்பிட்டு திட்டுவார் என்ன படம் படம் பண்ணியிருக்கேன்னு கேட்பாரு ஐ டேக் இட் வெரி பாசிட்டிவ்லி பட் அதே சமயத்தில் பர்சனல் போயிடக்கூடாது தப்பாது அது என்ன எனிபடி பர்ஸ்னல் லைஃபை அட்டாக் பண்ணுறது ரொம்ப தப்பு நான் நினைக்கிறேன் ஆ செல்வம் ஆ விழித்துக் கொண்டு விட்டீர்கள் சொல்லுங்க எல்லாமே நிக்கிது அதாவது தனித்துவமா ஒரு படம் நிக்கிது அது எந்த படம் தனித்துவத்தினால இல்ல அப்படி பார்த்தா நிறைய ஹிட் படத்தெல்லாம் சொல்லலாம் அப்புறம் அது மட்டுமா படம்னு சொல்லுவாங்க நாளைக்கு அப்புறம் வந்து ரவிக்குமார் படமா சொல்லுவேன் என்ன உருவாக்கிய செந்தில்நாதன் பத்தி சொல்லுன்னு நினைக்கலாம் கட்டபொம்மை ஓடிச்சு மணிவாசன் இல்ல அவரை பத்தி சொல்லுன்னு சொல்லலாம் என்ன பொறுத்த வரைக்கும் நான் வந்து டெடிகேட்டா ஒவ்வொரு பிள்ளை நல்லா வரும் தான் நினைச்சிருக்கேன் சோ எல்லாத்துக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான் நீங்க கேட்கறது கேள்வி நல்லா இருக்கு ஆனா பதில் வேற மாதிரி போயிருனா பாக்கறேன் சொல்லுங்க சார் இப்ப இருக்க சுச்சுவேஷன்ல அரசியல் வந்தாவே சினிமா விட்டு வெளியே போக வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கு ஆனா நீங்க அரசியல்ல இருக்கீங்க சினிமாவிலயும் இருக்கு அதான் சிறப்பு ஜாலியா இருக்குல்ல எல்லாமே ஜாலியா பதில் செட்டு உள்ளொண்டு வைத்து பிரமென்று பேசாம நிம்மதியா போயிட்டு இருக்கேன் பஸ் குழப்பம் நீ அடுத்த அரசியல் இதுக்கு என்ன கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லுவேன் போகும்போது நிச்சயமா அதுக்கான பதில் பார்லாமென்ற நடந்தது இருந்து பேசுவேன் சொல்லுங்க சார் சார் அதாவது நீங்க வந்து நிறைய படங்கள் ஜாதி படங்கள் டைட்டில் கவுண்டர் பொண்ணா கொக்கா அந்த மாதிரி சின்ன கவுண்டர் விஜயகாந்த் நடிச்சாரு தேவர் மகன் கமல் நடிச்சாரு மறுமலர்ச்சி பா மம்முட்டி சார் நடிச்சாரு ஆனா அன்னைக்கு எல்லாம் இல்லாத ஜாதி வன்மம் இன்னைக்கு வர்ற படங்கள்ல பழச தோண்டி தோண்டி எடுக்கிறாங்க இதை நீங்க எப்படி பாக்குறீங்க இது தேவையா தமிழ் சினிமாவுக்கு முதல்ல வந்து என்ன பொறுத்த வரைக்கும் நான் சமத்துவம் அதாவது சமத்துவம் தான் நான் என் பேசிக்கா அது வந்து நீங்க இங்க உட்காந்துருக்க எல்லாரும் கையை கீறி பார்த்தாலும் சிவப்பு நேரத்துல ரத்த ஓடும் இறைவனின் படைப்பில் நாம் அனைவரும் ஒன்றென்ற தத்துவத்தை கொண்ட நான் அதை வந்து அழுத்தி சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல பிகாஸ் ஒன்ஸ் அகேன் நீ கீப் ஆன் டிவைடிங் பீப்பிள் த கண்ட்ரி கட் பி ஒன் அவ்வளவுதான் சொல்லுவேன் மேடம் சுரிஜா மேடம் உங்களு உங்களுடைய சாங் வந்து இன்னுமும் கேட்டுக்கிட்டே இருக்கணும் போல கண்ணம்மா அப்படின்னு உங்க பேர் அதுதான் எங்களுக்கு தெரியுது அந்த அளவுக்கு இருக்கு இன்னும் கண்ணம்மா தமிழ்நாட்டுல ரொம்ப நாளா காணோம் என்னாச்சு ஏன் ஸ்டோரி சொல்லலையா உங்ககிட்ட யாரும் ஆஹ் இல்ல ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கண்ணம்மா என்ன சாங் அது எனக்கு என்னுடைய என்னோட கரியரில் ஒன் ஆஃப் த பெஸ்ட் ஆஹ் யாருக்குமே எனக்கு என்னோட பேரு தெரியலன்னு எனக்கு தெரியும் எல்லாரும் என்ன பார்க்கும் மாலாக்கா இல்லைன்னா கண்ணமா தான் கூப்பிடாரு அப்போ இட்ஸ் ஜஸ்ட் தட் அந்த படம் முடிஞ்ச நிறைய சிமிலர் கேரக்டர்ஸ் பண்ணிட்டேன் பஷ என்னன்னா ஆஹ் ஏன் வேலை தவிர ஆனா அந்த கேரக்டர்க்கு லைக் பெட்டரா வேற ஒரு கேரக்டர் எனக்கு கிட்டல சோ தட் வை அது நீங்க நோட்டீஸ் பண்ணல அப்ப நான் படம் பண்ணிட்டேன் உடன்பிற இப்ப கசரா தவிர அந்த மாதிரி படம் பண்ணிட்டேன் இப்போ ஆஹ் சிங்க அவர் வேற ஒரு படம் பண்றாரு பட் இந்த படத்துல வேற ஒரு கேரக்டர் அப்ரோச் பண் பண்றப்போ ஐ செட் ஆப்கோர்ஸ் மனிஜோ உங்களுக்கு கேள்வி நீங்க பொது சுரேஷ் தான் உங்களுக்கு ஒவ்வொரு நாளா தெரியும் இன்னைக்கு இன்வைட்ல வந்து சுரேஷ் சந்திரமனன்னு அனுப்பிंदाங்க இந்த ஒரு உடனே பிறகு நம்ம இன்னொரு சுரேஷ் மனன்னு ஆக்டர் இருக்காரு அந்த कंफ्यूजन வரவனா சரி சார் இது லாஸ்ட் உங்களுக்கு சார் இங்க சார் இது லாஸ்ட் மேரேட்டாரா உங்களுக்கு நான் லாஸ்ட் உங்களுக்கு இந்த ஓகே பாய்ஸ் நம்ம உரிமையா கேளுங்க அரசியல்ல வந்து எல்லாரும் வந்து கட்சிக்கு போகலாம் அரசியல் வரலாம் ஆட்சி பிடிக்கலாம் ஆனா வந்து நடிகர்கள் பார்த்தா மட்டும் என்ன சொல்றாங்கன்னா கூத்தாடிகள்ன்றாங்க அது எப்படி பாக்குறீங்க நீங்க இப்ப இல்ல சார் கூத்தாடிகள் வந்து அப்ப சொல்லியிருந்தாங்க இப்ப வந்து மென்ஷன் பண்ணி சொல்றாங்க சினிமால இருந்து வரும் எல்லாருமே கூத்தாடிகள் நிறைய போது பயன்படுத்திக்குவாங்க தேவைப்படாத போது கூத்தாடி ஆயிடுவாங்க அது யார் சொன்னாலும் உங்களுக்கு தெரியும் யாரை பத்தி நான் சொல்லணும் உங்களுக்கு தெரியும் இல்லையா ஆ சொல்லுங்க சார் யாருக்கு சார் ம் அப்படியா எனக்கா ஆ ம் இல்லை எனக்கு வந்து அந்த கேரக்டர் வரல சார் கரெக்ட் திருத்தம் நான் வந்து பிரகாஷ் ராஜ் கேரக்டர் வந்து மணிரத்தம் சார் பண்ண சொன்னாங்க ஆ ஏன்னா எனக்கு கண்ணத்தில் குளிக் கொடுத்து எம்ஜிஆர் மாதிரி இருக்கேன்னு சொல்லி நீங்கள் நினச்சிட்டீங்க அப்படி இல்லை பிரகாஷ் ராஜ் கேரக்டர் பண்ண சொன்னாங்க அப்போ இருந்த அரசியல் சூழலும் அந்த இது பண்ணும்போது வந்து அது சரியாக வருமா வராதான்னு எனக்கு புரியல வேறு ஒன்றும் இல்லை கண்டிப்பாக பண்ணுறேன் நான் படம் வச்சுருக்கோம் அது புரட்சி தலைவர் மக்கள் திலகம் வந்து என் கூட நடிக்கிற மாதிரி என் கூட என் கூட ட்ராவல் பண்ணுற மாதிரி படம் ஸ்கிரிப்ட் வச்சுருக்கோம் அது நல்லா வரும் நம்பிக்கை எனக்கு இருக்குது அது வந்து டோட்டலாகவே வி கேன் க்ரியேட்டும் இன்ஏன் வச்சு டிசைட் பண்ணிகிட்ருக்கோம் சார் ம் வாழ்த்துக்கள் அவருக்கு ம் போட்டியே கிடையாது என்ன போட்டி சார் படம் வந்து வந்தோடனே வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு நாள் ஒன்றா வெற்றி படம்ன்றீங்க நான் வந்து நூற்றி எழுபத்தி நாள் ஒன்றை படம்லாம் பார்த்துவன் நான் ஆனால் எது வெற்றி படம் எது தோல்விப்படம் நம்மளால சொல்ல முடியாது மக்கள் மனதில் வெற்றி பெறுகிறதும் அது வெற்றி படம் மணி கமான் ஆஸ்மியா கொஸ்டின் கேளுங்க மணி எம் தொண்ணூறு வயசில் வந்து என்னை முன்னாடி வந்து வீரமாக உட்காந்துருக்கீங்களா

ஆ ஆமாம் நான் எப்பவுமே இறந்துதான் பாஸ் வயது ஆகாது எனக்கு இப்போ நான் அங்கின்னு சொன்னதே நான் வந்து ஆட்சி மணம் தெரிய போகிறேன் ஆமாம் சார் சார் இல்லை முடியாது ஆலியா வந்து பிரியாக அவனுடைய ஹீரோயின் நடித்தாலும் நடிக்கும் சரஸ் சார் இப்போ சொன்னீங்க ராதிகா மேடம் வந்து ஒரு உங்களுக்கு ஸ்கிப்ட் பண்ணப்போகிறோம் அவனுக்கு தேசிய விருது கிடைக்கல அப்படின்னு அவனுக்கு சிறந்த நடிகை எத்தனையோ லேங்குவேஜில் ஹீரோயினால் கேரக்டர் அடிச்சால் கழிச்சிருக்காங்க அவங்களுக்கு தேசிய விருது கிடைக்காத காரணம் அரசியலாக வேற என்ன காரணம் எனக்கு தெரியாது சார் எனக்கு அரசியலும் தெரியாது காரணமும் தெரியாது எனக்கு நல்ல சிறந்த நடிகை எனக்கு தெரிஞ்சு அகில இந்திய ரீதியில ஒன் ஆஃப் த பெஸ்ட் ஆக்டர்னு சொன்னால் அவர் கால் பண்ணிடறாரு சார் இந்த காலத்தில் நீங்க ஆளியாக கூட டேட் பண்ணுறவர் இருக்கட்டும் மாணவர் இவ்வளோ ஸ்ரீஜா ரோ இந்த காலத்தில் ஆடல பாருங்க சார் இல்லையா நம்ம பிராமிக்கலாம்னு கேட்குறான் இல்லையா இந்த ஸ்ரீஜார் ரோஸ் இன்னும் அவங்க கிளியரா சொன்னாங்கல்ல தெள்ள தெளிவாக சிறப்பாக